பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த நல்ல நிகழ்வினை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய Hithyaya foundation Janaza சர்வீஸினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் பத்ரு ஹாஜியார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இந்த ஊரினுடைய பிரமுகர்களே, ஜனாசா சேவையினை இந்த ஊரிலே சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏனைய அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளே, அன்புக்குரிய சகோதரர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே அக்கரைப்பற்று என்பது மிகவும் சமூக உணர்வு அதிகரித்த ஒரு ஊராகத்தான் நான் பார்க்கின்றேன். என்னுடைய சேவை காலத்திலே இந்த ஊரிலே இருக்கக்கூடிய தனவந்தர்களாக இருக்கலாம், அல்லது அறிவு ரீதியாக பங்களிப்பு செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது உடலால் பங்களிப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அத்தனை பேரும் இந்த ஊர் மீது, இந்த சமூகம் மீது கொண்ட ஒரு மிக பெரும் பற்றோடு சேவையாற்றுவதை நான் மிகவும் கண்ணால் கண்டு அதனை ரசித்து வருவேன். உண்மையிலே இந்த பணி என்பதும் ஒரு மிகவும் பொறுமையான, சமூகத்துக்கு தேவையான ஒரு மிக காத்திரமான ஒரு பணி. எங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லோரும் விரும்புவோம் ஒரு மாற்றம் ஒன்று நிகழ வேண்டுமாக இருந்தால் அது அரசியல் பலத்தால் நிகழ வேண்டும், அரசுதான் அடிப்படை என்ற சிந்தனையும் எங்களுக்கு இருக்க முடியும். ஆனாலும் இஸ்லாம் இதற்கு மாற்றமான ஒரு சிந்தனையைத்தான் அல்லாஹு தஆலா குறிப்பிடுவான். இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள், சமூகத்திலே அரசு முக்கியமா அல்லது சமூகம் முக்கியமா என்று வருகின்ற போது சமூகம்தான் அடிப்படை, அல் உம்மா ஹியல் அஸ்ல் என்று சொல்வார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பல கட்டளைகளை விழித்து பேசுகின்ற போது அல்லாஹ் பேசக்கூடிய ஒரு விடயம்தான் சமூகத்தை பார்த்துத்தான் பேசுவான், அதிகாரம் பெற்ற அமைப்பே அல்ல. வ அன்கிஹுல் அயாமா மின்கும், உங்களிடத்திலே இருக்கக்கூடிய திருமணம் செய்யாதவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள். ஃபஜ்லிது, நீங்கள் அந்த விபச்சாரம் செய்தால் அவர்களுக்கு தண்டனை வரும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் உரிய விடயங்களை நாங்கள் பார்த்தால் சமூகத்தை நோக்கி அல்லாஹ் விழித்து பேசுவான், நீங்க செய்ங்க, நீங்க செய்ங்க, நீங்க செய்ங்க என்று. எனவே இதனை வச்சு சொல்லுவார்கள், இதனை வைத்து கூறுவார்கள், சமூகம்தான் அடிப்படை. சமூகத்தில் எப்ப நாங்க ஒரு பலமான ஒரு சிவில் சமூக கட்டமைப்பை உருவாக்குகின்றோமோ, நாங்க எப்படி நல்ல ஒரு சமூக நிறுவனங்களை நாங்க உருவாக்குகின்றோமோ, அந்த அளவு தூரம் தான் எங்களோட சமூகம் மிகவும் பலம் பெற்ற சமூகமாக இருக்கும். நாங்க அனர்த்த நேரங்கள்லையும் நாங்க அடையாளம் கண்டதும், நாங்க எங்களோடு சேர்ந்து ஒர்க் பண்ணணும் என்று யோசிச்ச ஒரு விடயமும் தான் நாங்க சமூக நிறுவனங்களை தான் நாங்க தேடினோம். அல்லாஹ்வோட அருளால இந்த வருடம் நாங்க ஜக்காத் நிறுவனத்துல துணையோடு இருந்து இந்த அனர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகளை ஏனைய நிறுவனங்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்த வகையில முழுமையான அளவு நாங்க இணைப்பாக்கம் செஞ்சோம்.
ஒவ்வொரு கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகளை பொறுத்தவரையிலேயும் எங்களுக்கு தெரியும், கிராம உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்கு. சில கிராம உத்தியோகத்தர்கள் மிகவும் சிறப்பாக செயற்படுவார்கள், பலர் பெண்கள், இப்படி பல அந்த இஷ்யூஸ்கள் இருக்கும். ஒரு ப்ராக்டிக்கலாக பார்க்கக்குள்ள எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருகும், இவங்க தானே செய்யணும், ஏன் செய்யலான்னு. ஆனாலும் கட்டாயம் ஒவ்வொரு கிராமத்திலேயும் அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு விடயம்தான் ஒவ்வொரு கிராமத்துக்கும் குழுக்கள் இருக்கணும். அது மது போதை எதிர்ப்புக்கான ஒரு குழுவாக இருக்கலாம், அதை உருவாக்கி வச்சிருக்கணும். அல்லது அனர்த்த முகாமைத்துவ குழு என்பது கிராமத்தில் இருக்கணும், அது ஒரு சிவில் அமைப்புகளாக பலமானது ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கணும். சிறுவர் பாதுகாப்பு குழு என்று ஒரு குழு இருக்கணும். இப்படி ஒவ்வொரு குழுக்கள்கள் கிராம மட்டங்கள்ல உருவாக்கப்பட்டிருக்கணும். அதை அந்தக்குரிய அந்த பொறுப்பானவர்கள் செய்திருக்க வேண்டும் என்பதும் ஒரு அடிப்படை. ஆனாலும் அதை உருவாக்குவதற்காக வேண்டி கடந்த காலங்களில் முயற்சித்தோம். அவ்வாறான அந்த பேர் பட்டியல்களும் கிடைக்கும். ஆனால் அந்த குழுக்கள் உரிய காலத்தில் இயங்குவது என்பது ஒரு சில நேரங்களில் சந்தர்ப்பத்துக்கு நாங்கள் அதுகளை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதை மீள் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் செஞ்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் உண்மையிலேயே இந்த இவ்வாறான ஏற்பாடுகள் என்பது எங்களுக்கும் மனதுக்கு ஒரு நிறைவான ஒரு விடயம். எங்களுக்கு தெரியும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சகோதரர் மனாருல் ஹுதாவுக்கு அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமான ஒரு முழுமையான ஒரு வெளிப்படையணி ஒன்றை உருவாக்கணும் கூடிய நல்ல ஒரு சிந்தனையில் இருப்பது மிகவும் சந்தோஷம். பிரிவு 5, 6, 20, 21 இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பிரிவுகள் அனர்த்தத்தில் மிக அதிகமாக பாதிக்கக்கூடக்கூடிய பகுதிகள். இதில் 2 பிரிவுகளுக்கு எங்களிடத்துல பெண் கிராம உத்தியோகத்தர்களை தான் நாங்கள் நியமிச்சிருந்தோம். மிக அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலம். இந்த காலத்தில் இருக்க இந்த மக்களுக்கு சமைச்ச உணவை நாங்கள் வழங்க வேண்டிய தேவையும் இருந்துச்சு. நாங்கள் எங்களுடைய ஜக்காத் நிறுவனம் ஏனைய நிறுவனங்களை இணைப்பாக்கம் செய்து அந்த உணவுகளை அனுப்பி கொண்டிருந்தோம். அதில் ஒரு நாள் புதுப்பள்ளி வாயிலில் நாங்கள் 20 அனர்த்தம் கூடிய திகதி 600 பேருக்கு சமைச்சு, அதே போல் இன்னும் ஒரு 600 பார்சலையும் ஆர்டர் பண்ணி இந்த டிவிஷன்ஸ்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண வச்சோம். ஆனாலும் என்னென்னா அதில் ஒரு சில பகுதிகள் உண்மையிலே சொன்னதை போல அந்த சில தொழில்நுட்பங்கள் தேவை, ட்ரோனால அல்லது சில பகுதிகளுக்கு போட்டில் தான் போய் கொடுக்க வேண்டிய தேவை இருந்துச்சு. சில நேரங்களில் அந்த அந்த இடங்களில் இணைப்பாக்கம் செய்தவர்களால் ஒரு சில இடங்கள்கள் தவறவிடப்பட்டிருக்கலாம். அதற்கான சில விமர்சனங்களும் வந்ததாக கூறப்பட்டுச்சு. சகோதரர் மஜீத் குறிப்பிட்டதை போல என்னென்னா நாங்கள் பொதுவாக ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று செய்ய போகக்குள்ள எப்படியுமே அது 100% செய்யல, ஒரு 5% டிஃபால்ட் இருக்குங்கிறது எங்களாலேயும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விடயம் தான். அதே போன்றுதான் எங்களுக்கு தெரியும், அரசாங்கத்தை பொறுத்தவரையிலேயும் அரசாங்கமும் உடனடியான இன்ஸ்டன்ட் நிவாரணங்கள் எதையுமே உடனடியாக வழங்கக்கூடிய ஒரு சிஸ்டம் ஒன்று இல்லை கவர்மெண்ட்ல. லாஸ்ட் இயர் நாங்கள் வெள்ள அனர்த்தத்தினூடாக அதிகமானவர்களுக்கு மிக கூடுதலான அந்த தொகையில நிவாரணம் கொடுத்த டிவிஷன்ஸ் நம்மட தான். ஆனாலும் என்னென்றா இதுவரையில் அந்த நிதி கிடைக்கல. இந்த வருடம் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்காக வேண்டி சுமார் 1 கோடி 10 லட்சம் ரூபா காசு அரசாங்கம் அலோகேட் பண்ணிருக்கு. இந்த மாவட்டத்துக்கு இந்த 20 டிவிஷனுக்கும் அந்த மொத்த தொகையில 1/3, மூணில் ஒரு பகுதி அக்கரைப்பத்துக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்ப என்னென்றா எங்களால் முடிஞ்ச அளவு தரவுகளை கொடுத்து நிதிகளை நாங்கள் என்ன செய்யலாம்ன்றா மேக்சிமம் கொண்டு வரலாம். ஆனா அதை கொண்டுட்டு வந்து அதை சரியா அடையாளம் கண்டு அடுத்த லேயருக்கு போகக்குள்ள எங்களுக்கு உண்மையிலே சேலஞ்சஸ் இருக்கு. அது ஒரு ஒபிவியஸான ஒரு விஷயம். நான் அதை 100க்கு 100% மிகச்சரியாக நாங்கள் செய்கிறோம்ங்கிறதுல நான் ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளல. எங்களிடத்திலையும் அந்த மிக துல்லியமான தரவுகள் இல்லை. பல சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் துல்லியமான தரவுகள் எடுக்கணும் என்று போறோம், அது கிடைக்கிறதும் இல்லை. லாஸ்டா இந்த சென்சஸ்லேயாவது துல்லியமான தரவுகள் எடுக்கலாம் என்று பார்த்தா அதுக்கு சமூகங்கள் ஒத்துழைக்குவதும் இல்லை. அது மனிதர்களோட இயல்பான இயல்பு. எல்லா இடங்கள்லையும் அதே பிரச்சனை தான். பலர் பல விடயங்களை சுவராக மறைப்பார்கள். அது ஒரு பிரச்சனையுமே இல்லை, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை செல்லுங்க என்றாலும் செல்ல மாட்டார்கள். ஆனாலும் நாங்கள் அந்த சில விடயங்கள் தரவுகளை நாங்கள் ஒரு படிப்படியாக சேர்த்து ஒரு ஒழுங்குக்குள்ளால வந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு முழுமையான ஒரு தரவு தளம் எங்களோட கையில கிடைச்சா அழகாக ஒர்க் பண்ணிட்டு போகலாம். ஆனால் அதுக்கு எல்லார ஒரு பரந்த ஒத்துழைப்புகளும் தேவை. இன்ஷா அல்லாஹ் ஒரு சமூகமாக நீங்க இதற்காக வேண்டி ஒத்துழைப்பீர்கள் என நான் உறுதியாக நம்புகின்றேன். அதே போன்றுதான் சகோதரர் மனார் ஹுதாவினுடைய ABMH holdings எதிர்கால திட்டங்கள் சம்பந்தமாக சகோதரர் ஃபேபிள்ஸ் அகாடமியினுடைய பணிப்பாளர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். உண்மையிலே அவருடைய ஒவ்வொரு திட்டங்களும் இந்த இடத்துல சிலாகித்து கூறப்பட வேண்டிய ஒரு விடயங்கள். நேரத்தில் கருத்தில் கொண்டு நான் அதை விரிவாக சொல்லல. எங்களுடைய மௌரூஃப் ஆசிரியர் வந்திருக்காங்க ஹமீத் சார், அவரோடையும் நான் ஒரு டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அவருடைய திட்டங்கள்ல ஒன்றுதான் அவருடைய நான் இப்போ சொன்னேன், அந்த மருத்துவ தேவைகள் என்பது. பலர் வருவாங்க அலுவலகத்துக்கு, நோய் நிவாரண கொடுப்பனவோ கிட்டத்தட்ட அக்கரைப்பத்தில் ஒரு சாதாரணமாக நான் நினைக்கின்றேன் எல்டர்ஸ் பேமெண்ட் ஒரு தொகை ஒரு 700-800 பேருக்கிட்ட 1000க்கு மேலே போகுது. நோய் நிவாரண கொடுப்பனவு 500க்கு மேலே, 500 மேலே மெம்பர்ஸ்களுக்கு நாங்கள் கொடுக்கோம். ஆனாலும் அதில் பலர்கள் வருவார்கள். பல மிச்சம் ஒரு சீரியஸான நோய்களில் உள்ளாக்கள், கேன்சர், கிட்னி, சிலர்களுக்கு அடிக்கடி பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செய்யணும், தலசீமியாவினுடைய இது மேஜர் அறிகுறியில உள்ளாக்கள், இப்படியானவர்கள். அதே போல பலருக்கு பல டேப்லெட்ஸ்களுக்குரிய தேவைகள் இருக்கும். ஆனால் அவர்களால் அரசாங்க வைத்தியசாலைகள்ல சிலர்களுக்கு கண்டிக்கு கிளினிக் போகணும், சிலர் கிளினிக் கட்டாயம் பெடிக்கலோவில் தான் செய்யணும், இஞ்சி செய்யல. சிலர்கள் பொலனறுவைக்கு போவார்கள். எனவே டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு சேலஞ்ச். மெடிசின் வெளியில் எடுக்கணும், எல்லாராலையும் வாங்கி கொள்ளையலாம். ஒரு ஆப்ரேஷன் ஒன்று செய்ய வேண்டியிருக்கும், ஒரு ஏழையால செஞ்சு கொள்ளையலாம். எனவே இப்படியான ஆட்களுக்கு நாங்கள் எப்படி ஒரு பொறிமுறை கூடாக வழங்குவது என்பதும் என்ன ஒரு பெரியதொரு சேலஞ்ச். அப்போ நாங்களும் அமைச்சராக்களோட டிஸ்கஸ் பண்ண அப்படி ஒரு பொது நிதியம் ஒன்று கட்டாயம் என்ன என்றால் தோற்றுவிக்கப்படணும். அக்கரைப்பத்தில் இருக்கக்கூடிய நோயால பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு பொது நிதியம்.
அந்த நிதியத்துக்கு அந்த பங்களிப்புகள் வரணும், அப்ளிகேஷன் முறையாக கிடைக்கணும், அதை வைத்தியர்கள் சிறப்பு வைத்தியர்கள் இருந்து அந்த அப்ளிகேஷனை அனலைஸ் பண்ணணும். இவருக்கு கவர்மெண்ட்ல எவ்வளோ எந்த அளவு நாங்கள் கொடுக்கலாம், பிரைவேட்ல எவ்வளோ தூரம் செய்யணுங்கிறது சரியாக மதிப்பிடப்படணும். அதுக்கான ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். அப்படியான ஒன்று என்ற இப்போ இந்த நோய் என்பது இப்போ எல்லாருக்கும் அதிகரிச்ச ஒரு நிலையும் இப்போ ஒரு சாதாரணமாக மாறிட்டு. முதல் தான் ஒரு ஆளுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றேன்டா ஊரெல்லாம் அவர் கிட்னி பேஷண்ட்னு சொல்லி ஒரு எல்லாரும் அதை கொஞ்சம் கூட அனுதாபத்தோட நோக்குறையும் உதவி செய்கிறையும் இப்போ என்ன ஒரு சாதாரணமாக மாறிட்டு. எனவே கேன்சரோ கிட்னியோ உள்ள ஒரு ஆளுக்கு வெரி சிம்பிளா போய் ஃபண்ட் எல்லாம் கேட்டு எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு தெரிஞ்ச வட்டத்துல போனா செல்லுவாங்க, நேற்று தான் ஒரு ஆள். அதை எல்லாருக்கும் சாதாரணமாக மாறினத்தால சப்போர்ட் பண்ண ஒருத்தரும் இல்லை. எனவே கட்டாயம் அது ஒரு அமைப்பாக, ஒரு தனி ஒரு டிவிஷனாக, ஒரு டீமாக இருந்து செய்யக்குள்ளதான் அதெல்லாம் ஒரு மிகவும் சாத்தியம் பெற்றதாக மாறும். எனவே உண்மையிலேயே சகோதரர் மனார் ஹுதா அந்த சிந்தனையோடையும் இருப்பது அவர் ஒரு முயற்சியில் ஒன்றாக சென்னதும் உண்மையிலே ஒரு மிகப்பெரியதொரு சந்தோஷம். இந்த அப்படியான ஒரு அமைப்பு ஸ்தாபிக்கப்பட வேண்டிய ஒரு பெரியதொரு தேவையும் எங்களுக்கு இருக்கு. எனவே இப்படி ஒரு பல செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுக்க இருக்கின்றார்கள். எனவே இதற்கு முன்புள்ள பல சோதரர்களும் இந்த செயற்பாடுகளை மிக சிறப்பாக முன்னெடுத்தார்கள். உண்மையிலே எங்களுடைய கலாமுல்லா ஹஸ்ரத் இந்த பணியினுடைய முக்கியத்துவத்தை சொன்னதை போல இந்த பணியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயத்தையும் எங்களுக்கு சுட்டிக்காட்டினார். அதுவும் கட்டாயம் எங்களால் விளங்கப்பட வேண்டும். கட்டாயமாக எங்களோட பணிகள் அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் செய்ய வேண்டும். அதோட நாங்கள் ஏனைய அமைப்புகளோட மிக நல்லெண்ணத்தோடையும் நாங்கள் செயற்படையும் வேணும். என்ற ஒரு வேலையை பல டீம்கள் செய்யக்குள்ள சில நேரங்களில் எங்களுக்கு வித்தியாசமான சில எண்ணப்பாடுகள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கிற. அவர் சொன்னாங்க அந்த சூரத்து நம்ல்ற அந்த கதை, ரைட்? அந்த எறும்புகள் சின்ன ஒரு விஷயம்தான் சுலைமானும் அவர்களுடைய படையும் உங்களை அறியாம மிதிச்சிடுவாங்க என்று அல்லாஹ் தாலா ஹைலைட் பண்ணி சொல்றான். அந்த எறும்பும் கூட மனிதர்களோட நல்லெண்ணம் வச்சிருந்துச்சு என்று சும்மா மிதிக்க மாட்டாங்க, விளங்காம தான் மிதிச்சிடுவாங்க என்று, அதாவது தெரியாம மிதிச்சிடுவாங்கன்னு சொன்னது அல்லாஹ் சொன்னது நோக்கம் நல்லெண்ணம், ரைட்? எனவே எல்லாரும் நல்ல பணிகள் செய்யறாங்க. அவர்களுக்கு பின்னாலேயே நாங்க என்னண்டா ஒரு எண்ணங்கள் இருக்கும். அவர்களுடைய பணிகளையும் நாங்க உண்மையிலேயே ஒரு மனமுவந்தோடு நாங்க அங்கீகரிக்கிறதோட எல்லாரும் அது ஒரு ஃபோரமாக மாறி இந்த பணிகளை சிறப்பாக செய்யறதுக்கும் இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் பிரார்த்தனை செஞ்சு, கட்டாயம் ஒரு பலமான பல சிவில் சமூக நிறுவனங்கள் எங்களிடத்தில் இப்படி ஒவ்வொரு பணிக்கும் உருவாக்கப்பட வேணும். நிச்சயமாக பிரதேச செயலகமும் அவர்களோடு இணைந்து எங்களால் முடிந்த அத்தனை கோஆர்டினேஷன்களோடையும் முழுமையாக நாங்கள் அவங்களோட ஒர்க் பண்றதுக்கு தயாராக இருக்கின்றோம் எங்கக்கூடிய இந்த நல்ல செய்தியையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்து இந்த நிகழ்வுக்காக வேண்டி அழைத்து உங்களோட ஒரு சில விடயங்களை கலந்துரையாடி பகிர்ந்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கியமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.